ஹாய்ங்க, சிசர் அடிக்கடி கட் பண்ண மாட்டேங்குதா? கவலைப்பட வேண்டாங்க. ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, சிசர் வந்து நம்மளே வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம் கட் பண்ணுற மாதிரி. அது எப்படின்னா, இந்த ஒரு பொருள் தாங்க. ஒரு பொருள் இருந்தால் போதும், சிசர் வந்து நம்மளே வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே விழுந்தாலும் சரி, இல்லை துணி அதிகமாக கட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, சிசர் வந்து கட் பண்ணாது. பூனை துணிங்க, சேரீ துணிங்கள்லாம் வந்து கட் பண்ணவே கட் பண்ணாது. அதனால் வந்து இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், நம்மளே வந்து சிசர் வந்து நல்லா சூப்பராக கட்டிங் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணுன்றது நான் வீடியோ லிங்க்கு லிங்க் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, இது யூஸ் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த அண்ணா வந்து யூஸ் பண்ணும் போது நான் பார்த்துருக்கேன். ரெண்டு மூணு டைம் அவர் தான் எனக்கு கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக சாணம் பிடிச்ச மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் எமர்ஜென்சியாக ஊருக்கு போக வேண்டிய நிலமை. ஆனால் அந்த டைமில் என் சிசர் வந்து கட் பண்ணவே இல்லைங்க. அப்போ என்ன பண்ணுறது, நான் வந்து புது சிசர் தான் வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா கட்டிங்க்கு இந்த சிசரும் தையலுக்கு இந்த சிசரும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ எனக்கு எது சரியில்லைனாலும் எனக்கு கஷ்டமாக போயிடும். இன்னொன்று என்னென்னா, கட்டிங்க்கு இந்த சிசர் யூஸ் பண்ணும்போது இது வந்து பத்து இன்ச்சு சிசருங்க. இது யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து கட்டிங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணால் பரவாயில்லைங்க. மிஷினுக்கு யூஸ் பண்ணோம்னா கையெல்லாம் வலி எடுத்துக்கும். அதனால் எப்பயுமே வந்து இது கட்டிங்க்கும், இது வந்து மிஷினில் உட்காரும் போது, மிஷினில் தைக்கும் போது இது ஒன்பது இன்ச்சு பார்த்துக்கோங்க, நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ பழசாக இருக்குன்னு. இது பாருங்க, இந்த இந்த சிசர் தாங்க நான் வந்து மிஷினில் உட்காந்துருக்கும் போது இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து கீழே விழுந்துருச்சுன்னா கூட எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். அடிக்கடி சிசர் மாற்றிக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் மாற்றுற வேலையே கிடையாதுங்க. ஏன்னா அந்த அண்ணங்கிட்ட நான் கேட்டு அந்த அண்ணன் எனக்கு கொடுத்துட்டு போனார். இதுதான். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, தேங்காய் எண்ணெய் தாங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு தேங்காய் எண்ணெய் இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பு இது விட்ட கொஞ்ச நேரத்துலேயே வந்து டக்குன்னு இழுத்துருங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னு நீங்கள் தேய்க்கணும். பார்த்தீங்களா, சிசர் வந்து எப்பயுமே வந்து இந்த சைடு இந்த ஃப்ளாட்டாக இருக்கிற பக்கம், இது வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற பக்கம், இது நீங்கள் வந்து இந்த சைடில் தான் வச்சு யூஸ் பண்ணணும். நீங்கள் யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து கஷ்டமாக தெரியும், நம்ம சரியாக பண்ணுறோமோ இல்லை தப்பாக பண்ணுறோமோ அப்படின்னு. இல்லை, நீங்கள் பண்ணி பாருங்கள். இது பண்ணும் போதே உங்களுக்கு வந்து சரியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எனக்கு இங்கே மிஷின் மேலேயே வச்சு பண்ணுறதுனால எனக்கு கைவாட்டம் இல்லை. இப்படி வச்சு தேய்க்கணுங்க. இப்படி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல ஷார்ப்பாக வேணும் இப்படி தேய்ச்சிங்கனாவே உங்களுக்கு இந்த சிசர் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாயிடும். கொஞ்சம் நேரம் தேய்க்கணும். உடனே வந்து இப்படி ரெண்டு வாட்டி தேய்ச்சிட்டு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் இப்படி தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இது வந்து எனக்கு கரெக்டான இடம் இல்லைங்க. இது வரேன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிற இடம். இப்படி தேய்ச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து நல்லா ஷார்ப்பாயிடுங்க. சிசர் அப்புறம் கட் பண்ணலை அப்படின்ற கவலையே வேண்டியதில்லை. நம்மளுக்கு எனி டைம் ஒரு அர்ஜென்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கோம், அந்த நேரத்தில் சிசர் கீழே விழுந்துருது. அப்போ வந்து கடையை தேடிட்டு போக முடியாது அந்த நேரத்தில். இல்லை போய் அந்த டைமில் புது சிசர் வாங்குறதுக்கு டைம் இருக்காது. அப்போ இது இருந்தால் போதுங்க. நீங்கள் என்ன எந்த டைம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்கோலை இப்படி இது பண்ணும் போதே நல்லா சூப்பராக நம்மளுக்கு கட் பண்ணுற சிசர் எப்படி இருக்கும், சிசர் கட் பண்ணாத சிசர் எப்படி இருக்குன்னு நல்லா தெரியுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு.
நல்லா கட் பண்ணுற சிசரும் கொஞ்சம் இதுவாக இருக்கிற சிசருக்கும் உள்ள உள்ள வித்தியாசம் பாருங்க. நல்லா கட் பண்ணதுன்னா இந்த துணிங்களை வச்சே கண்டுபிடிக்கலாம் சிசர் நல்லா கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு. இல்லை கட் பண்ணுறது வந்து எங்கேயாவது பிடிக்குது அப்படின்னா அது வந்து நல்லா தெரிஞ்சிடும். அந்த இடத்துல வந்து துணி சுருங்கும். சிசர் சரியில்லை கட் பண்ணும் போது அப்படின்னா கண்டிப்பாக வந்து துணி சுருங்கும். இது ஆல்ரெடி ஏற்கனவே நான் லைட்டாக தேய்ச்சி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் இதுவானா கூட உடனே வந்து நான் வந்து ரெடி பண்ணிக்குவேன் அடிக்கடி. இது வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதனால் கொஞ்சம் கையே வந்து வலி இல்லாமல் இருக்குது. இது வந்து இது வந்து கட்டிங் சிஸ்ஸரு பத்தாம் நம்பரு, இது வந்து ஒன்பதாம் நம்பரு சிஸ்ஸரு. இது வந்து மிஷினுக்கு யூஸ் பண்ணுறேன். இது இருக்குங்களா ஒன்பது. ரெண்டு சிஸ்ஸருங்க எப்பயுமே. இதில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு தாங்க இதை வந்து இது மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் இதில் தேய்க்காதீங்க. எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு மேலே அது வந்து கொஞ்சம் நம்ம தேய்க்க தேய்க்க வந்து இழுத்துரும் எண்ணெய். அது கா அது காஞ்சிடுச்சுன்னா எண்ணெய் இல்லைன்னா திருப்பி எண்ணெய் ஒரு ரெண்டு ட்ராப் விட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி தேய்ங்க. நம்மளுக்கு எந்த இடம் ஷார்ப்பாக வேணுமோ அந்த இடம் நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. அதிகமாக இந்த பகுதி வந்து ஷார்ப்பாக இருக்கணும். இந்த பகுதி வந்து ஷார்ப்பாக இருக்கணும். ஒரு பக்கம் தேய்ச்சிட்டு இது ரெண்டாவது பக்கம். இதுங்க இது வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள், இது வந்து யூஸ்ஃபுல்லான பொருளா இல்லை யூஸ் இது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு வந்து செமையாக யூஸ்ஃபுல்லுங்க. ஏன்னா நான் சிசரு அடிக்கடி மாற்றவும் இல்லை, அது மாதிரி சாணம் பிடிக்கிறதுக்கு எங்கேன்னு போய் தேடவும் இல்லை.
சாணம் பிடிக்கிறதுக்குலாம் ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டேங்க. சிசர் தான் புதுசு தான் அடிக்கடி வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சிசரும் வந்து இப்போ நான் வாங்குறதில்ல. இந்த ரெண்டு சிசர் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி கொஞ்சம் பல்காக இருக்குது அப்படின்னா ஒரு பத்து ப்ளவுஸு, ஒரு அஞ்சு ப்ளவுஸுக்கு மேலே பத்து ப்ளவுஸு பதினஞ்சு ப்ளவுஸுன்னா அதுக்கு வந்து தனி கட்டிங் மிஷின் வச்சுருக்கேன். அதில் போட்டு நான் கட் பண்ணிக்குவேன். கை கட்டிங்கன்னும் போது ரெண்டு சிசர் மட்டும்தாங்க. நீங்கள் இந்த சாணம் பிடிச்சிட்டு நீங்கள் இந்த சிசர் இப்படி பண்ணும் போதே உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். புது சிசர் சாணம் பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் அப்படியே கிடைக்குங்க. நீங்கள் சிசர் மட்டும் இல்லை, இது வந்து டெய்லரிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வீட்டில் வந்து கத்தி சரியில்லை, அவங்க யூஸ் பண்ணுற சின்ன சின்ன சிசருங்க சரியில்லைன்னாலும் இது மாதிரி சாணம் பிடிச்சிக்கலாம். நம்ம டெய்லரிங்க்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லுன்னு சொல்ல முடியாது. சிசரு, கத்தி எது வேணாலும் சாணம் பிடிச்சிக்கலாம். நான் வா வாங்கினதே வந்து சிசரு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சிசரை நைட்டு இந்த மாதிரி சாணம் பிடிச்சி இது மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஆயில் போட்டு நீங்கள் அந்த சிசரை அப்படியே வச்சுட்டு காலையில் திருப்பி எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். எந்த நேரமும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயங்க, இந்த இந்த இதனுடைய கல்லா இல்லை வந்து இரும்பான்றது எனக்கு தெரியாது. இது வந்து ஒரு அண்ணன் வந்து அவர் கம்பெனியில் வேலை பார்க்கறதுனால அவர் வந்து வாங்கி கொடுத்தாரு. இது என்ன பொருள், இது எங்கே கிடைக்கும் அப்படின்றது நான் கேட்டு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக இது எங்கே கிடைக்கும் அப்படி உங்களுக்கு தேவைன்னா இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த அண்ணாங்கிட்ட கேட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் இதை. அதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் கேட்கலைங்க. வீடியோ பிடிக்கலனாலும் பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நல்லா இல்லை அப்படின்றது கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோ போடும்போது நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்குவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் டைம் சொல்ல முடியாது, இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். இதில் எது நாங்கள் சொல்கிறதுல ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் வீடியோ போடுறோம், இந்த டிப்ஸ்லாம் கொடுக்குறோம். இல்லைன்னா வேலை வந்து அவ்வளோ வேலை இருக்குங்க. இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் வீடியோ போடுறோன்னா இன்னும் எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் அந்த வேலையை பார்ப்போம்னு தெரியாது. எங்கள் வேலையை வந்து சிலது வந்து சொல்லி கொடுத்தோம்னா நாளைக்கு எங்கள் பேர் இருக்கும். நாளைக்கு நாங்கள் இல்லைனாலும் எங்கள் பேர் சொல்கிற மாதிரி இருக்கும்ல, அதுக்காண்டி தாங்க இந்த வீடியோலாம் போடுறோம். நீங்கள் நிறைய கேள்வி கேட்கலாம் இதெல்லாம் சொல்கிறதுனால. கண்டிப்பாக ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் கேட்க என்னென்ன கேள்வி கேட்பீங்கன்றது எனக்கு தெரியும். அதுக்கு என்ன பதில்ன்றதும் நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் இப்போ சொல்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தால் வச்சுக்க உங்களுக்கே போர் அடிக்கும். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து இந்த கட்டிங் சம்மந்தப்பட்டதுனால நம்மளுக்கு இந்த கத்திரிக்கோல் வந்து முக்கியமாக வந்து கத்திரி சரியாக இருந்தால் தாங்க வேலையே சரியாக இருக்கும். கத்திரி சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அடுத்த வேலையே செய்ய முடியாது. அதனால் வந்து கத் எந்த அளவுக்கு நம்ம ஷார்ப்பாக கத்திரிக்கோல் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வேலையும் நீட்டாக இருக்கும், வேலை செய்யும், போர் அடிக்காது, டென்ஷன் வராது. அதனால தாங்க இந்த வந்து இந்த கத்திரிக்கோல் சம்மந்தப்பட்டதுக்காண்டி இந்த நான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா முதல் சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கல நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, தேங்க்யூங்க.